கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். Psalms 37:4. Delight yourselves also in the Lord, and he shall give you the desires of your heart. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் கர்த்தருக்குள் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் நீங்களும் நானும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருப்போம். இழப்புகள் நேரிட்டாலும், எல்லா விதமான தொல்லைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் எது நடந்தாலும் நாம் ஒன்றை மாத்திரம் மறந்துவிட மாட்டோம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். என் தேவன் என்னுடைய சகாயராய் இருக்கிறார். எனவே நான் அஞ்சிடேன், நான் பயப்படேன். நிச்சயமாய் கர்த்தர் எனக்கு குறித்ததை அவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். அப்பொழுது நம்முடைய இருதயத்தில் ஒரு சமாதானமும் சந்தோஷமும் எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்தை நிரப்பும். அது மாத்திரமல்ல, அடுத்த வார்த்தை சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் எல்லா விதத்திலும் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றுக்கும் முன்பதாய் முதலாவது தேவனுடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் நாம் வைத்து விட வேண்டும். தேவைகளை தேவனிடத்திலே சொல்ல வேண்டும். நம்முடைய குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகளின் காரியங்கள், பெற்றோர்களின் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்திலே நான் சமர்ப்பிக்கின்ற போது அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் நிச்சயமாய் அருள் செய்வாராம். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கின்ற போது அவரோடு கூட ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை வாசித்து ஜெபித்து அவரோடு கூட உறவாடுகின்ற போது தேவனுடைய பிரசன்னம் நம்மை அற்புதமாய் நடத்தும். வேதம் சொல்கிறது, கர்த்தர் உன் மனவிருப்பத்தின்படியே உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாராக என்று. வேதத்துல தேவதாசர்கள் அநேகரை நாம் பார்க்கிறோம். அவருடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஈசாக்கின் வேண்டுதல்களை கர்த்தர் கேட்டார். மலடியாயிருந்த தன் மனைவியாகிய மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள் என்று. உங்களுடைய வேண்டுதல்களையும் என்னுடைய வேண்டுதல்களையும் அவர் நிச்சயமாய் கேட்பார்.
சாமுவேல் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அந்த வேண்டுதலை கேட்டருளினார் என்று வேதம் சொல்கிறது. சாமுவேல் மிஸ்பாவிலே இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளச் செய்தார். இந்த நாளிலும் உங்களுடைய வேண்டுதல்களுக்கு அவர் நிச்சயமாய் மறுமொழி அளிப்பார். அவர் பதில் கொடுப்பார். தாவீதின் வேண்டுதல்களுக்கும் சாலமோனின் வேண்டுதல்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுத்தது போல நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிச்சயமாய் கேட்பார். ஆம், இந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது ஒன்று, நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். முன் இருந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் தந்தருளினார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். நாம் நம்பி விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையிலே முழு விசுவாசமாய் இருக்கின்ற போது கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையிலும் உம்மிலும் நாங்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்க எங்களுக்கு நீர் கற்றுத் தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய இருதயத்தை அப்பா நாங்கள் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிடமும் நீர் நினைக்கிற காரியங்களையும் நீர் விரும்புகிறபடி நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜாவே. எங்களுடைய வழிகளையும் எங்களுடைய சிந்தைகளையும் எங்களுடைய இருதயங்களையும் உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை வழிநடத்தும். எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.